நம்ம மேஷ ராசிலேருந்து பேசி வரோம், 9வது ராசி பேசுகிறோம். யாருக்குமே நான் இது இந்த மாதிரி சொல்லலை. அப்போது 9வது ராசியாக இருக்கக்கூடிய Dhanusu Rasi என்பர்களே, உங்களுக்குத்தான் இந்த அதிர்ஷ்டம் பொருந்தும். ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது, நீங்கள் சற்றும் எதிர்பாராத வகையில். குறிப்பா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, திருமணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நன்மைகள் நடக்கும். வீட்டில் ஏதேனும் பெரியவங்க உடம்பு சரியில்லாமல் இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் உடல்நிலை ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக அரசு அதிகாரிகள் தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள் ஏதேனும் ஏற்பட்டிருக்குமேயானால் அப்போ அவங்க எல்லாருக்குமே கூட செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், துறை ரீதியான நடவடிக்கைகள், அப்போ வேலை செய்கிற இடத்துல வீண்பழி அவமானங்கள் இதெல்லாம் இருந்திருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் Dhanusu Rasi என்பர்களே, அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஜெயிக்கக்கூடிய கால நேரமாக அமைகிறது.